அன்பு மருத்துவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம டெலியூஷனுடைய 23வது பாகம் பார்க்கலாம். Delusion he is immaterial incorporeal light அப்படின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, தனக்கு உடல் இல்லாத உருவமில்லாத ஒளியாக இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு நிறைய மருந்துகள் இருந்தாலும் Agaricus, Camphora, Cannabis indica, Coffea, Lachesis, Thuja, Zincum metallicum போன்றவை முக்கியமான மருந்துகள். அடுத்து delusion he will have a liver disease, தனக்கு கல்லீரல் நோய் வந்துவிடும் அப்படின்ற ஒரு எண்ணம். இதுக்கு போடோஃபைலம் ஒற்றை மருந்து. நல்லாவே தெரியும், நம்ம போடோஃபைலம் வந்து லிவர்லையுமே நல்லபடியாக ஆக்ட் பண்ணும். அடுத்து delusion he is living under ordinary condition, தான் வந்து மிக சாதாரணமான நிலையில் வாழ்வது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு சிக்யூட்டா ஒற்றை மருந்து. டெலியூஷன் லொக்காலிட்டி is transformed, தன்னுடைய இருப்பிடம், தன்னுடைய வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த இடம், அந்த இது வந்து மாறிவிட்டது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு பெரட்டாமூர் ஒற்றை மருந்து. இந்த பெரட்டாமூர் பார்த்தீங்கன்னா அந்த வயசானவங்களுக்கு நம்ம முன்ன மாதிரி நம்ம வீட்டில் இல்லை, நம்ம வீட்டில் இருக்க எல்லாமே மாறிடுச்சு அப்படின்ற மாதிரி எண்ணம் ஏற்படும். இதுக்கு அவங்க மூளையில் இருக்கக்கூடிய அந்த செரிஃபரல் அட்ரோஃபியும் ஒரு முக்கியமான காரணம். சரிங்களா? ரைட். அடுத்து Delusion things are longer, பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீளமாக இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு நிறைய மருந்துகள் Berberis, Camphora, Kreosotum, nitric acid, sulphur, zincum போன்றவை முக்கியமான மருந்துகள். Delusion that she is looked down upon, அதாவது தன்னை எல்லாருமே ரொம்ப கீழ்த்தரமாக பார்க்குறாங்க, ரொம்ப ரொம்ப தாழ்ந்து பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு உணர்வு. இதுக்கு லேக்கனினம் ஒற்றை மருந்து. இந்த லேக்கனினத்துக்கு எதுக்கு இந்த மாதிரி இருக்குன்னா, மிக குறிப்பாக இன்ஃபர்டிலிட்டி கேஸில் பார்த்தீங்கன்னா, சார் எனக்கு குழந்தை இல்லாதனால எல்லாரும் என்னை ரொம்ப கீழ்த்தரமாக பார்க்குறாங்க சார், ரொம்ப தாழ்வாக பார்க்குறாங்க அப்படின்றதெல்லாம் பேஷண்ட் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில ஸ்கின் டிசீசஸில், சில சோரியாசிஸ் அந்த மாதிரி நோய்கள்லையும் முக்கியமாக பெண்கள்கிட்ட இந்த வெர்ஷன் நம்ம எதிர்பார்க்க முடியும். அந்த வெர்ஷன் வந்துச்சுன்னா லேக்கனினம் கொடுங்க, ரொம்ப எக்ஸலண்ட் ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? ரைட். அடுத்து டெலியூஷன் he will lose, கண்டிப்பாக தன் இழந்துருவோம் அப்படின்ற ஒரு எண்ணம். இதோடைய கிராஸ் ரூப்ரிக்கை வந்து he is a failure, delusion he is a failure. இதுக்கு இரண்டே இரண்டு மருந்துகள், Cuprum metallicum and sulphur. Delusion everything is lost, எல்லாமே இழந்து விட்டது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு இக்னேஷியா ஒற்றை மருந்து. அடுத்து delusion he lost his way, தன்னுடைய வழியை தவறவிட்டது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு ஏஸ்குலஸ் ஒற்றை மருந்து. டெலியூஷன் வித் லொக்காசிட்டி, அதீதமாக பேச்சு தன்மையுடன் சில பேர் வளவளன்னு பேசிகிட்டு இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த ரூப்ரிக் பயன்படுத்த முடியும். அது கூட சேர்ந்து ஏற்படக்கூடிய கற்பனை எண்ணங்கள். இதற்கு பெலடோனா, ஸ்ட்ரமோனியம், வெரட்ரம் போன்றவை முக்கியமான மருந்துகள். Delusion he is not loved by parents. தன்னுடைய பெற்றோர்கள் தன் மீது அன்பு செலுத்தவில்லை அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். இதுக்கு சாக் ஆல்பு வந்து ஒற்றை மருந்து. Delusion he is much taller, surrounding objects are lower. அவர் வந்து ரொம்ப உயரமாக இருக்கிற மாதிரியும் மற்ற எல்லா பொருட்களுமே மிக தாழ்ந்து உயரம் குறைவாக இருப்பது போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு ஸ்டாபிசாக்ரியா ஒற்றை மருந்து. அடுத்து delusion someone is lying near him. தனக்கு பக்கத்தில் யாரோ ஒருத்தவங்க படுத்திருக்க மாதிரி ஒரு எண்ணம். இதுக்கு பெட்ரோலியம் ஒற்றை மருந்து. Delusion is a magician. அவர் வந்து ஒரு மாய வித்தை ஜாலக்காரர் போன்ற ஒரு எண்ணம். இதுக்கு பெலடோனா ஒற்றை மருந்து. Delusion man on bed at night. தனக்கு படுக்கைக்கு அருகில் ஒரு மனுஷன் அதுவும் நைட்டில் படுத்திருக்க மாதிரி ஒரு எண்ணம். இதுக்கு மெர்க்குரியஸ் ஒற்றை மருந்து. இதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போகிற ரூப்ரிக் கொஞ்சம் பெரிய ரூப்ரிக். அதாவது delusion huge drunk man coming towards her who lies down beside her, she begs him to retire, falls into convulsion and turn over on his abdomen. அதாவது இதனுடைய ஒட்டுமொத்த அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பெரிய குடிகார மனுஷன் வந்து அவங்களுக்கு பின்னாடி வந்து அவங்க பக்கத்தில் படுத்து அவங்க கெஞ்சுறாங்க, என்னை விட்டு போயிரு அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கும் போதே அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா வலிப்பு நோய் வந்துடுது. அப்போ வலிப்பு நோய் வந்து அப்படியே அவங்க குப்புறக்கப்படுத்துடுறாங்க. இதுதான் இந்த ஒட்டுமொத்த வருஷனுடைய ஒரு விஷயம். இதுக்கு சிக்குட்டா ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து delusion man who hung himself. ஒரு மனுஷன் தன்னைத்தானே தூக்கில் போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு கற்பனை எண்ணம். இதுக்கு ஆர்சனிக்கம் ஆல்பம் ஒற்றை மருந்து. Delusion make man in bed. இதுக்கு பல்சட்டிலா ஒற்றை மருந்து. Delusion sees old man with long beards and distorted face. அதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வயதான மனிதர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தாடியோட ஒரு கொடூரமான முகத்தோட இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம். இதுக்கு லாரோசராசஸ் ஒற்றை மருந்து. சரிங்களா? அடுத்து delusion marriage must dissolve. தன்னுடைய பண்ண கல்யாணம் வந்து நிச்சயமாக வந்து விவாகரத்தாயிரணும் அல்லது டிசால்வ் ஆயிரணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். இதுக்கு ஃப்ளூரிக் ஆசிட் ஒற்றை மருந்து. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட்டோடைய இது அவங்க ஒய்ஃப் வந்து சொன்னாங்க, சார் இப்போலாம் அவர் பேச மாட்டேங்கிறார் சார், எப்போ பார்த்தாலும் நீ வெறிச்சு வெறிச்சு பேசுகிறாரு, நீ ஓடி போயிரு, நீ என்கிட்ட இருக்காத, நீ எங்கேயாவது ஓடி போயிரு அப்படிலாம் பேசுகிறாரு சார், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் நம்ம உள்ளே விசாரித்து பார்த்தப்ப அவருக்கு இன்னொரு அஃபேர் இருந்ததுன்னு தெரிய வந்துச்சு. ஸோ அந்த பேஷண்ட்டுக்கு ஃப்ளூரிக் ஆசிட் கொடுத்ததுக்கப்புறம் அவருக்கு அந்த அஃபேரும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி அந்த அஃபேர் பொண்ணை விட்டுட்டார். இந்த வார்த்தைகள் திட்டுறதும், நீ எங்கேயாவது போயிரு, என்னை விட்டு போய் தொலைஞ்சு போயிரு அப்படின்னு சொல்கிறதும் அவருக்கு இதாயிருச்சு. ஸோ இந்த மாதிரி வாழ்க்கை பிரச்சனைகளுக்கும் நம்ம மிகச்சரியான மனக்குறிகள் எடுத்தோம் அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்த முடியும், நம்மளால் எளிமையாக குணப்படுத்த முடியும். இது மாதிரி நீங்கள் டெலியூஷன் சம்மந்தமாக பேஷண்ட்ஸ் பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், நம்ம எல்லோரும் கற்றுக்கலாம். இனிது இனிது கற்றல் இனிது. நான் உங்கள் மருத்துவர் முனியராஜ்.